வணக்கம். திடீரென அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு அவசரமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை வந்து சந்தித்த நடிகர் neppoliyan அவர்கள். neppoliyanஐ பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன், எதற்காக திடீரென நடிகர் neppoliyan அவர்கள் அவசரமாக அமெரிக்காவிலிருந்து வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
அவசரமாக
தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்த neppoliyan அவர்கள் இப்போது அதிகமாக சினிமாவில் நடிப்பதில்லை. சில வருடங்களுக்கு முன்பே சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் போது அரசியலில் களமிறங்கியிருந்தார். குறிப்பாக திமுக ஆட்சி காலத்தில் neppoliyan அவர்கள் மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். பின்னர் neppoliyan அவர்கள் தன்னுடைய மகனுக்காக பதவி மற்றும் நடிப்பை விட்டுவிட்டு தற்போது அமெரிக்காவில் குடும்பத்தோடு செட்டிலாகியிருக்கிறார். neppoliyan அவர்கள் ஜெயசுதா என்பவரை திருமணம் செய்த பிறகு தனுஷ் மற்றும் குணால் என்ற இரண்டு மகன்கள் இருக்கின்றனர். அதில் அவருடைய மூத்த மகன் தனுஷ் அவர்கள் 4 வயதில் இருக்கும்போது மற்ற குழந்தைகள் போல் இல்லை, இவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட neppoliyan அந்த நேரத்தில் தன்னுடைய மகனுக்காக பல மருத்துவமனைக்கு ஏறி இறங்கினார். அந்த நேரத்தில் அவருக்கு தசை சிதைவு நோய் பாதிக்கப்பட்டிருப்பது தெரியவந்திருக்கிறது. இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்கள் 10 வயதிற்கு மேல் நடக்க மாட்டார்கள் என்று அப்போது டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். இதனால் முடிந்த அளவிற்கு ஆங்கில மருத்துவத்தில் தன்னுடைய மகனின் உடல்நிலை சரி செய்துள்ளலாம் என்று அதற்காக போராடிய neppoliyanுக்கு கடைசியில் ஏமாற்றம்தான் மிஞ்சிருக்கிறது. அந்த நேரத்தில் தான் திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊரில் பாரம்பரிய வைத்தியம் மூலம் இதனை படிப்படியாக குணப்படுத்த முடியும் என்று neppoliyan அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். உடனே தன்னுடைய மகனை அங்கே அழைத்துச் சென்ற neppoliyan அவர்கள் அங்கு சிகிச்சை அளித்திருக்கிறார். அதற்கு பிறகு படிப்படியாக தனுஷ் குணமடைந்திருக்கிறார். ஆனாலும் பெரிய அளவில் அவரால் அந்த நோயிலிருந்து விடுபட முடியவில்லை என்றாலும் இந்த நோய் பாதிக்கப்பட்ட மற்ற குழந்தைகளை விடவும் தனுஷ் அவர்கள் தன்னுடைய தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியால் தன்னுடைய வேலைகளை தானே செய்ய தொடங்கியிருக்கிறார். அதற்கு பிறகு தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்ட neppoliyan அவர்கள் தன்னுடைய மகனை போல் இனி யாரும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக இதற்காகவே ஒரு மருத்துவமனையையும் கட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் தன்னுடைய மகனின் எதிர்காலத்திற்காக இந்தியாவை விட்டு தற்போது அமெரிக்காவில் குடும்பத்தோடு குடிபெயர்ந்த neppoliyan அவர்கள் அங்கு பிசினஸ் செய்து வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் நடிகர் neppoliyan அவர்கள் திடீரென தமிழ்நாட்டிற்கு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீட்டிற்கே சென்று சந்தித்திருக்கிறார். திடீரென neppoliyan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது neppoliyanின் இரண்டாவது மகன் குணால் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் அமெரிக்காவில் பட்டப்படிப்பை முடித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது அவருக்கு திருமணம் செய்ய வீட்டில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அந்த வகையில் அதற்கான நிச்சயதார்த்த பத்திரிகையை முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நேரில் சந்தித்து வழங்குவதற்காகத்தான் neppoliyan அவர்கள் இன்றைய தினம் தமிழகம் வந்திருக்கிறார். அதன்படி தன்னை சந்திக்க வந்த neppoliyan அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்று உபசரித்தார். மேலும் நிச்சயதார்த்த பத்திரிகையை தனது மனைவி துர்கா ஸ்டாலினோடு சேர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெற்றுக்கொண்டார். பின்னர் neppoliyanோடு அமர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறிது நேரம் பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin மற்றும் neppoliyan ஆகியோர் சந்தித்துக் கொண்ட இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. தனது மகனின் நிச்சயதார்த்த விழாவிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அழைப்பு விடுப்பதற்காக அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கக்கூடிய நடிகர் neppoliyan அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.